கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு குருத்தோலை பற்றிய ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த செய்தியை நீங்கள் கேட்ட பின்னதாக மற்றவர்களுக்கும் அனுப்பி அவர்களும் கேட்கும்படியாக உதவி செய்ய உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது, இந்த ஆண்டிலேயும் நாம் குருத்தோலை ஞாயிறிலே பங்கு பெற ஆண்டவர் தந்த கிருபைக்காக, நல்ல சுகத்திற்காக, நீண்ட ஆயுளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். குருத்தோலை நமக்கு மூன்று வாழ்க்கை பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறது. அதை மூன்று தலைப்புகளிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது, குருத்தோலையின் கூர்மை, the sharpness of the palm. ரெண்டாவது தலைப்பு, குருத்தோலையின் வெண்மை, the whiteness of the palm. மூன்றாவது தலைப்பு, குருத்தோலையின் ஒருமை, the oneness of the palm. முதல் தலைப்பாக நான் சொன்னேன், குருத்தோலையினுடைய கூர்மை. நாம் குருத்தோலையை எப்போது பார்த்தாலும் அது மேல் நோக்கியே இருக்கும். எனவே இன்றைக்கு குருத்தோலை நம்மை காட்டிலும் எந்த விதத்திலேயும் ஒப்பிட முடியாத ஒரு சாதாரண பொருள். அப்படிப்பட்ட ஒரு சாதாரண பொருள் இன்றைக்கு எல்லா வகையிலும் உயர்ந்திருக்கின்ற நமக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்று சொல்லி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். உண்மையாகவே இந்த குருத்தோலை ஒரு சிறிய பொருள். நீங்களும் நானும் பேசுகிறோம், காண்கிறோம், கேட்கிறோம், நடக்கிறோம், கைகளால் செய்கிறோம். ஆனால் இந்த குருத்தோலை எதையுமே பேச முடியாது, அதற்கு வாய் இல்லை. எதையுமே பார்க்க முடியாது, கண் இல்லை. எங்குமே செல்ல முடியாது, கால் இல்லை. எதையுமே செய்ய முடியாது, கைகள் இல்லை. அப்படி ஒன்றுமில்லாத அந்த குருத்தோலை இன்றைக்கு எல்லா வகையிலும் உயர்ந்திருக்கிற நமக்கு படைப்புகளிலெல்லாம் மிக உயர்ந்த படைப்பு, the crown of the creation என்று சொல்லுவோம், மனித படைப்பு. அப்படிப்பட்ட படைப்புகளுக்கு சிறு துரும்பாக இருக்கின்ற குருத்தோலை சொல்லுகின்ற முதல் பாடம் கூர்மை. நாம் எப்போதும் மேல் நோக்கியே பார்க்க வேண்டாம்.
நம்முடைய அருமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட இந்த உலகத்திலே வாழும்போது அற்புதங்களை செய்வதற்கு முன்னதாக மேல் நோக்கி பார்த்தார். நாம் மார்க்கு ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தை பார்த்தால் அங்கே ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்கின்றார். ஐந்து அப்பம் ரெண்டு மீன்களை வைத்து அதை செய்வதற்கு முன்னதாக வானத்தை அண்ணாந்து பார்த்தார், ஜெபித்தார். அதாவது ஒரு அற்புதத்தை செய்வதற்கு முன்னதாக ஆண்டவர் கர்த்தரை நினைத்து, தம்முடைய தந்தையாகிய பரமபிதாவை நினைத்து அவரிடத்திலே ஜெபித்து அதை செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதே போன்று நாம் ஆண்டவருடைய வாழ்க்கையை நான்கு நற்செய்தி நூல்களிலே படிக்கின்றோம். அவர் அற்புதங்களை செய்யும் போதெல்லாம் வானத்தை அண்ணாந்து பார்க்கிறார். நாம் யோவான் பதினோராம் அதிகாரத்தை படிக்கும்போது அங்கே லாசருவை ஆண்டவர் உயிரோடு எழுப்புகிறார். அப்படி எழுப்புவதற்கு முன்னதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வானத்தை அண்ணாந்து பார்த்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய தந்தையாகிய கடவுளிடத்திலே ஜெபிக்கும் போது கூட வானத்தை அண்ணாந்து பார்த்து ஜெபித்தார் என்று சொல்லி யோவான் பதினேழாம் அதிகாரம் முதல் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அருமையான சகோதர சகோதரியே, நீங்களும் நானும் இந்த குருத்தோலை இடத்துல கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாழ்க்கை பாடம். எப்போதும் எதை செய்வதற்கு முன்னதாகவும் வானத்தில் உறைந்திருக்கின்ற பரலோக தேவனை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். ஒரு சமயத்தில் ஒரு தந்தை இடத்துல அவருடைய மகனை பற்றி குறை சொன்னார். அவனுக்காக ஜெபிக்கும்படியாக சொன்னார். என்ன சொன்னார் என்றால், ஐயா, என்னுடைய மகன் எப்போது மேல் நோக்கியே பார்க்கிறான், எனவே அவனுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி சொன்னார். அப்போது நான் அவரிடத்தில் சொன்னேன், ஐயா, உங்களுடைய மகன் சரியாக பார்க்கிறான், பார்க்க வேண்டிய முறையிலே பார்க்கிறான், மேல் நோக்கி பார்க்கிறான். நீங்கள் உங்கள் மகனிடத்திலே கற்றுக்கொண்டு உங்கள் மகனை போல பார்க்க ஆரம்பியுங்கள். எனவே நான் உங்களுடைய மகனுக்காக ஜெபிப்பதற்கு பதிலாக நீங்கள் மேல் நோக்கி பார்க்க வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லி நான் அவரிடத்திலே சொன்னேன். அருமையான சகோதர சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையில வாழும்போது நமக்கு கடவுள்தான் துணை. நம்முடைய காரியங்களுக்கு அவர்தான் வழிகாட்டியாக இருக்கிறார். எனவே நாம் எதை செய்வதற்கு முன்னதாகவும் எதை பேசுவதற்கு முன்னதாகவும் வானத்தை அண்ணாந்து பார்த்து அற்புதங்களை செய்து, வானத்தை அண்ணாந்து பார்த்து ஜெபித்து தன்னுடைய வாழ்நாளை கடத்தின நம்முடைய ஆண்டவர் இயேசுவை போல நாமும் ஒருவராக இந்த உலகத்திலே வாழ்வோம். மார்ட்டின் லூத்தர் அவர்கள் சொல்வார்கள், every Christian must be a little Jesus என்று சொல்வார்கள். அருமையான சகோதர சகோதரியே, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதற்கு அடையாளமாக எதை செய்வதற்கு முன்னதாகவும் வானத்தை அண்ணாந்து பார்த்து அதை செய்ய ஆரம்பிப்போம். குருத்தோலையினுடைய கூர்மை. இரண்டாவதாக நான் சொன்னேன் குருத்தோலையினுடைய வெண்மை. நாம் குருத்தோலையை பார்க்கும்போது அது வெண்மையாகவே இருக்கும், வெள்ளை கலரிலே இருக்கும். அது நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு அருமையான வாழ்க்கை பாடம். நீங்களும் நானும் இந்த உலகத்தில் பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக, ஏனென்றால் வெண்மை என்பது பரிசுத்தத்திற்கு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒன்று. எனவே நாமும் பரிசுத்த ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் பரிசுத்த உள்ளவர்களாக இருக்க நாம் அழைக்கப்படுகிறோம். அது குருத்தோலை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற இரண்டாவது பாடம். நாம் லேவியராகமம் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தை படிக்கும்போது கடவுளாகிய கர்த்தர் சொல்கிறார், நான் பரிசுத்தர், ஆகையினாலே நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி நம்மை பார்த்து பரிசுத்த மக்களாக இருக்க ஆண்டவர் நமக்கு வழிகாட்டுகின்றார், நமக்கு ஆலோசனை சொல்கின்றார். அதே போன்று நாம் இன்றைக்கு சங்கீதங்களின் புத்தகம் தொன்னூற்று ஒன்பதாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தமுள்ளவர். நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தமுள்ளவராய் இருந்து அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் பரிசுத்தம் இல்லாமல் இருக்கக்கூடாது. எனவே நாம் நம்முடைய தேவனை போன்று பரிசுத்தம் உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டாம். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்திலே சொல்கின்றார், என்னிலே பாவம் உண்டு என்று உங்களிலே யார் என்னை குற்றப்படுத்த முடியும் என்று கேட்கிறார். எல்லாரையும் பார்த்து கேட்கிறார். குறிப்பாக அவர் மீது எப்போதும் குற்றம் சுமத்துகிறவர்கள் சூழ்ந்திருந்த போதும் அவர்களையும் பார்த்து கேட்கிறார். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குற்றமற்றவராக, பாவம் இல்லாதவராக, பரிசுத்தமுள்ளவராக இருந்தார். அதைத்தான் இயேசுவோடு மூணரை ஆண்டுகள் இருந்த பரிசுத்த பேதுரு தன்னுடைய நிருபத்திலே எழுதும்போது ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை, ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது அங்கே பேதுரு இயேசுவை பற்றி சொல்கிறார், அவர் பாவம் செய்யவில்லை, அவை அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவில்லை. அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய ஆண்டவர், நீங்களும் நானும் ஆராதிக்கிற அந்த ஆண்டவர் பரிசுத்தமுள்ளவராயிருக்கிறார். எனவே நீங்களும் நானும் கூட இந்த உலக வாழ்க்கையில நம்முடைய ஆண்டவரை போல, பரலோகத்தின் தேவனை போல பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இதைத்தான் நம்முடைய அப்போஸ்தலனாகிய பவுலும் சொல்லுகின்றார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலேயும் ஏழாம் வசனத்திலேயும் நாம் பார்ப்போம் என்றால், கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். அழைத்த கடவுள் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். அன்பான சகோதர சகோதரியே, நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தம் உள்ளவர். நாம் அமர்ந்து ஆராதிக்கிற அந்த இடம் ஆலயம் பரிசுத்தம் உள்ளது. நம்முடைய கரங்களிலே நாம் தாங்கி தேவனை வழிபடும் போது பயன்படுத்துகின்ற நம்முடைய வேத புத்தகம் பரிசுத்த வேதாகமம். இப்படி எல்லாம் பரிசுத்தமாக இருக்கும்போது அதை பயன்படுத்துகின்ற கர்த்தரை ஆராதிக்கின்ற நாமும் கூட பரிசுத்தமுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டாம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று சொல்லி எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். எனவே நாம் ஆராதிப்பது நல்லது, பரிசுத்த வேதாகமத்தை நாம் படிப்பது நல்லது, பரிசுத்த ஆலயத்திலே நாம் அமர்ந்து ஜெபிப்பது நல்லது, பரிசுத்த தேவனை நோக்கி நாம் ஜெபத்திலே அழைப்பது நல்லது. ஆனால் அதே சமயத்தில் நம்மை நாமே பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டாம். அப்படி செய்யும்போது நாம் செய்கின்ற காரியம் முழுமையான ஒன்றாக இருக்கும். எனவே இந்த குருத்தோலை ஒரு சாதாரண ஒரு பொருள் இன்றைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற காரியம் வெண்மை, பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சு பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய பார்வை பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய செயல்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இது இன்றைக்கு குருத்தோலை மூலமாக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு அருமையான பாடம். மூன்றாவதாக நான் சொன்னேன், குருத்தோலையினுடைய ஒருமை, the oneness of the palm. குருத்தோலையை நாம் பார்க்கிறோம். நீங்கள் பாருங்கள், அந்த குருத்தோலையை ரெண்டு இதழ்கள் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டிருக்கும், எளிதாக எடுக்க முடியாது.
வலுவாக ஒட்டி கொண்டிருக்கும். அது நமக்கு எதை சொல்லிக் கொடுக்கிறது? நீங்களும் நானும் இந்த உலக வாழ்க்கையில ஒன்றுபட்ட பிள்ளைகளாக இந்த உலக வாழ்க்கையில வாழ வேண்டாம். ஒரு முறை வாழ்கின்றோம். அந்த ஒரு முறை வாழ்கிற வாழ்க்கை பகையிலே விரோதத்திலே நாம் அதை கழித்து விடாமல், வாழ்க்கையை வீணாக்கி விடாமல் ஒன்றுபட்ட பிள்ளைகளாக இருக்க வேண்டாம். நூற்று முப்பத்தி மூன்றாம் சங்கீதத்தினுடைய முதல் வசனத்தில் சங்கீதக்காரர் சொல்வார், இதோ சகோதரர் ஒருமித்து வாசமாயிருப்பது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது என்று சொல்கிறார். நாம் ஒருமனப்பட்ட பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட நாம் ஜெபிக்கும் போது மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை படிக்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ஜெபிக்கிறீர்கள், சல் அது சந்தோஷமான ஒரு காரியம். ஆனால் ஜெபிக்கும் போது நீங்கள் ஒருமனப்பட்டவர்களாக ஜெபிக்க வேண்டாம். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். எப்போது நாம் ஒருமனப்பட்ட பிள்ளைகளாக ஜெபிக்கிறோமோ அதை கர்த்தர் கேட்கிறார். அதை ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். எனவே அருமையான சகோதர சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்கின்ற நீங்களும் நானும் இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு இங்கே இருக்கோம் என்று தெரியாது. ஆண்டவருடைய அழைப்பு எப்போதும் இருக்கலாம். எனவே இப்போது ஒரு காரியத்தை நாம் தீர்க்கமாக முடிவு செய்து இந்த குருத்தோலை சொல்லுகின்ற அந்த பாடத்தை ஏற்றுக்கொண்டு ஒருமனப்பட்ட பிள்ளைகளாக வாழ்வோம். ஒருமனம், ஒன்றிப்பு ரொம்பவும் வாழ்க்கைக்கு அவசியம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கினால் வாழ்வு இல்லை. Unity strength. United we stand, divided we fall. எனவே அருமையான சகோதர சகோதரியே, குருத்தோலையைப் போல நாம் ஒட்டி கொண்டிருப்போம். ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகளைப் போல இந்த உலக வாழ்க்கையில நாம் எப்போதும் இணைந்திருக்க கற்றுக்கொள்வோம். ஒரு தகப்பன் தன்னுடைய நான்கு பிள்ளைகளுக்கு ஒற்றுமையை பற்றி சொல்லிக் கொடுக்க அவர் விரும்பினார். தனக்கு பின்னதாக நான்கு பிள்ளைகளும் ஒற்றுமையாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று விரும்பி அவர் என்ன செய்தாராம், நான்கு குச்சிகள், அந்த நான்கு குச்சிகளில் ஆளுக்கு ஒரு குச்சியை கொடுத்தாராம். ஒடிக்க சொன்னாராம். தனி குச்சியாக ஒரு குச்சியாக இருந்ததை எல்லாரும் ஒரு நிமிடத்திலே ஒடித்து விட்டார்கள்.
ஏனென்றால் அது ஒரு குச்சி. பின்னதாக தகப்பன் நான்கு குச்சிகளையும் சேர்த்து இணைத்து கட்டி ஒடிக்கச் சொன்னாராம். ஒருவராலும் ஒடிக்க முடியவில்லை. எவ்வளவோ முயற்சி செய்தார்கள், ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்போது தகப்பன் சொன்னாரா, நீங்கள் தனித்தனியாக இருந்தால் ஒடிந்து போவீர்கள். நீங்கள் ஒருமையாக ஒன்றித்து ஒன்றுபட்டு வாழும் பொழுது உங்களை யாரும் அசைக்க முடியாது. எனவே ஒன்றிப்பு உலக வாழ்க்கைக்கு மிக அவசியம். அந்த ஒன்றிப்பு ஒரு சாட்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு உதவி செய்யும் என்று சொல்லி கொடுத்தாரா. அருமையான சகோதரி சகோதரியே, குருத்தோலை நமக்கு சொல்கின்ற இந்த மூன்றாவது பாடம், நீங்களும் நானும் இந்த உலக வாழ்க்கையில ஒன்றுபட்டு ஒருமித்து வாழ்வோம். எனவே குருத்தோலை மூன்று பாடங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. மேல் நோக்கி பார்க்க சொல்கிறது, வெண்மையான வாழ்க்கையை வாழச் சொல்கிறது, ஒன்றிப்போடு இருக்க கற்றுக் கொடுக்கிறது. The sharpness of the palm, the whiteness of the palm, the oneness of the palm. குருத்தோலையின் கூர்மை, குருத்தோலையின் வெண்மை, குருத்தோலையின் ஒருமை. எந்த எண்ணத்தோடு எந்த குருத்தோலை ஞாயிறை நாம் ஆசரிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.